தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆவியின் வரங்களோடு உலகத்தை அசைத்த ஓரல் ராபர்ட்ஸோட முழக்கம் என்னன்னு தெரியுமா? God is your source, plant a seed of faith, expect a miracle. கர்த்தரே சகல நன்மைகளுக்கும் ஊற்றுக்காரனர், விசுவாச விதைய ஊன்று அற்புதத்தை எதிர்ப்பார் அப்படின்றதுதான். கர்த்தர் சகல நன்மைகளுக்கும் ஊற்றுக்காரனர். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது சொல்லுகிறது. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. யாக்கோபு ஒன்று பதினேழு சொல்லுகிறது. கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மத்தேயு பதினேழு இருபது சொல்லுகிறது. இன்றைக்கும் கூட நீங்க அற்புதத்தை எதிர்பாருங்க. ஒவ்வொரு நாளும் பெரிய காரியங்களை கர்த்தரிடத்திலிருந்து எதிர்நோக்குங்க. ஏன்னா வேதம் சொல்லுது, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. அவைகளெல்லாம் எப்படி தெரியுமா இருக்குதான்? தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே என்று வேதம் கூறுகிறது. எரேமியா இருபத்தொம்போது பதினொன்று. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் இன்றைக்கு உங்களுக்கு செய்ய போகிறார். யோபு ஒன்பது பத்தின்படி நீங்க விசுவாசிங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பெரிய காரியங்களை, பெரிய அற்புதத்தை அவரிடத்துல எதிர்பாருங்க. உறுதியா அவர் செய்து கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.